Hello friends, welcome to my channel. இப்போது நம்ம மாவட்ட நலவாழ்வு சங்கத்தில் இருந்து தேசிய காசநோய் தடுப்பு திட்டத்தின் வழியாக நமக்கு வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்போது நாம் இந்த வீடியோவில் இந்த நோட்டிஃபிகேஷனை பற்றி டீட்டெயில்டாக பார்ப்போம். அதுக்கு அடுத்து எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முன்னால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனே கிடைக்கும். இப்போது நாம் வேக்கன்சியை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஜாப்பு பார்த்தீங்கன்னா முதுநிலை சிகிச்சை மேற்பார்வையாளர், அதாவது சீனியர் ட்ரீட்மெண்ட் சூப்பர்வைசர். இதுக்கு உங்களுக்கு ஒரு வேக்கன்சி அவைலபிளாக இருக்குது. இது எஸ்சிக்கானது. வேற்ற கேட்டகரி யாரும் அப்ளை பண்ண வேணாம். மந்த்லி சேலரியாக பார்த்தீங்கன்னா 19,800 ரூபா கிடைக்கும் உங்களுக்கு வந்து. இது இன்டர்வியூ போஸ்ட்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் bachelor degree or sanitary inspectors course or certificate course in computer operation minimum 2 years வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்க முடியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் வந்து உங்களுக்கு டூ வீலர் டிரைவிங் லைசன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இருந்துச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்ததாக சீனியர் டியூபர்குலோசிஸ் லெபார்டரி சூப்பர்வைசர். இதுக்கு உங்களுக்கு ஒரு வேக்கன்சி அவைலபிளாக இருக்குது. இந்த வேக்கன்சி யாருக்கானதுன்னா எம்பிசிக்கானது. மற்ற யாரும் அப்ளை பண்ண வேணாம். 19,800 ரூபா மந்த்லி சேலரி கிடைக்கும். இந்த வேலைக்கும் வந்து இன்டர்வியூ வந்து இருக்குது. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் graduate diploma in medical laboratory technology or அதுக்கு இணையான கல்வி தகுதியோடு இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டூ வீலர் லைசன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இருந்துச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா லெபார்ட்டரி டெக்னீஷியன், ஆய்வு நுட்புணர். இதுக்கு வந்து ரெண்டு வேக்கன்சி அவைலபிளாக இருக்குது. ஜென்ரலுக்கு ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு ஒரு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. மந்த்லி சேலரியாக உங்களுக்கு 13,000 ரூபாய் கிடைக்கும். இது வந்து இன்டர்வியூ போஸ்டிங். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து +2 பாஸ் பண்ணி டிப்ளமோ ஆர் சர்டிஃபிகேட் கோர்ஸ் வந்து மெடிக்கல் லெபார்ட்டரியில் முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். இந்த மூணு வகையான வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆஃப்லைன் தான் அப்ளை பண்ண முடியும். ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. ஸோ வந்து அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மும் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை பற்றியும் பார்ப்போம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மேற்கண்ட பணியிடங்களுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் தேவைப்பட்ட இடத்தில் பணிபுரிய வேண்டியிருக்கும். இப்பணி முற்றிலும் தற்காலிகமானது. ஒரு மாத கால அறிவிப்பின் கீழ் ரத்து செய்யக்கூடியது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் நிரந்தரமாக குடியிருப்பவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க தகுதி உடையவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு, அதாவது இந்த மூணு வகையான பணிகளுக்கும் யாரெல்லாம் அப்ளை பண்ண விரும்புகிறீங்களோ அவங்க எல்லாருமே வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தவங்களாக இருக்கணும். மற்ற டிஸ்ட்ரிக் யாரும் அப்ளை பண்ண வேணாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா எஸ்சி, எம்பிசி இதுக்கான வேக்கன்சி தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள் வேலைவாய்ப்பு, நீங்கள் எந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ண விரும்புகிறீங்களோ அந்த வேலைவாய்ப்பு உங்களுடைய கேட்டகரிக்கா இல்லை ஜென்ரல் வருதா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 65 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். மினிமம் ஏஜ் 18, மேக்ஸிமம் ஏஜ் வந்து 65ன்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த அப்ளிகேஷனை வந்து எங்கே அனுப்பணும் அப்படின்னா மாவட்ட திட்ட அலுவலர் மற்றும் இணை இயக்குனர், காசநோய், மாவட்ட சுகாதார சங்கம், மாவட்ட காசநோய் மையம், பழைய அரசு மருத்துவமனை வளாகம், புதுக்கோட்டை 622001 என்ற அட்ரஸுக்கு தான் நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாளை பொறுத்த வரைக்கும் ஜனவரி 6 2025 ஈவினிங் 5:45க்குள்ளே நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷன் போய் சேர்கிற மாதிரி அனுப்பணும். கடிதத்தின் உரையின் மேல் விண்ணப்பிக்கும் பதவியின் பேர் கட்டாயம் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா மூணு வகையான பணிகளுக்கும் வந்து நமக்கு ஒரே மாதிரியான அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ண விரும்புகிறீங்களோ அந்த வேலைவாய்ப்பு நேமை வந்து கரெக்டாக மேலே வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து அந்த அப்ளிகேஷனில் வந்து அவங்க கேட்டிருக்க டாக்குமெண்ட் எல்லாமே வந்து ஃபில் பண்ணி நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா என்ன பணிகளுக்காக நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்றத வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு உங்களுடைய ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து உங்களுடைய பெயர், தகப்பனார் ஆர் கணவர் பெயர் ஆர் பாதுகாவலர் பெயர் வந்து எழுதிக்கோங்க. அடுத்ததாக பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, முன் அனுபவம், அதுக்கடுத்து ஜாதி சான்றிதழ், தற்போதைய வீட்டு முகவரி, நிரந்தர வீட்டு முகவரி, ஆதார் எண், தொலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, இது எல்லாமே வந்து நீங்கள் கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு பின்பக்கம் அறிவுறுத்தப்பட்டுள்ள விவரங்கள் அடிப்படையில் தேவையான சான்றுகள் இத்துடன் சமர்ப்பிக்க வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து டேட்டு, இடம் மென்ஷன் பண்ணி உங்களோட சிக்னேச்சர் போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும்னா நீங்கள் ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அதுக்கடுத்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்துக்கான ப்ரூஃப் வந்து பிறப்புச் சான்றிதழ் ஆர் 10th சான்றிதழ் ஆர் வந்து 12ஆம் வகுப்பு சான்றிதழ் வந்து கேட்டிருக்காங்க. கல்வி தகுதிக்கான சான்றிதழ் மற்றும் மதிப்பெண் சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், கவுன்சிலில் பதிவு செய்த சான்றிதழ், தமிழ் வழி பயின்றதுக்கான முன்னுரிமை சான்றிதழ், இருப்பிடச் சான்று, இவற்றில் ஏதாவது ஒன்று இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பேன் கார்டு, குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி வரி ரசீது, வாக்காளர் அடையாள அட்டை, வருவாய்த்துறையினால் வழங்கப்பட்ட இருப்பிடச் சான்று, இதை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குரூப் ஏ, பி அளவில் உள்ள அரசு அலுவலரால் வழங்கப்பட்ட நன்னடத்தை சான்றிதழ், கல்வி பயின்ற நிறுவனத்தின் தலைமை அதிகாரி அவர்களால் வழங்கப்பட்ட நன்னடத்தை சான்றிதழ், இதுக்கு நீங்கள் டிசியை வந்து சப்மிட் பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளியாக இருப்பின் ஒரு வட்டார மருத்துவ அலுவலர் இந்த பணிக்கு இவரது உடல்நிலை தகுதி பெற்றது என பரிசோதனை செய்து வழங்கப்பட்ட சான்றிதழ், முன் அனுபவ சான்றிதழ், ஆட்சேபனை இல்லாத சான்றிதழ். அதாவது நீங்கள் ஒர்க்கில் இருக்கீங்க அப்படின்னா நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் என்ஓசி வந்து சப்மிட் பண்ணணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதேனும் பணிக்கான சிறப்பு சான்றிதழ் இருப்பின் அதையும் நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து நீங்கள் அனுப்பலாம். அதாவது ஜனவரி 6 2025 5:45க்குள்ளே போய் சேர்கிற மாதிரி நீங்கள் அனுப்பணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். Thank you.